அடிமையானவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா 2:52. இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். ஆமென். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிப்பீர்கள்.
சங்கீதம் 26. கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் உமது உத்தமத்திலே நடக்கிறேன். கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கர்த்தாவே, என்னை பட்சித்து சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் புடமிட்டு பாரும். உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. வீணரோடு உட்காருவதில்லை, வஞ்சகரோடு சேருவதில்லை. பொல்லாதவர்கள் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடு உட்காரேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 7. நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்பட அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். நீ உன் கண்ணிலிருக்கும் உத்திரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணிலிருக்கும் துரும்பை பார்க்கிறதென்ன? இதோ, உன் கண்ணிலிருக்கும் உத்திரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி, நான் உன் கண்ணிலிருக்கும் உத்திரம் துருவை எடுத்துப்போடட்டும் என்று நீ சொல்வது எப்படி? மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் உத்திரம் எடுத்துப்போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணிலிருக்கும் துரும்பை
போடு.
மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்துப்போட்டு, பின்பு உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்துப்போட கண்ணில் பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்துப்போட வகை பார்ப்பாய். நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 47. சகல ஜனங்களை கைகூட்டி தன் தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமாகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். ஜனங்களை தமது வசப்படுத்தி ஜாதிகளை நமது பாதம் கீழ்ப்படுத்தினார். தமக்கு பிரியமான யோசேப்பை யாக்கோபின் பரிசு சிறப்பான தேசத்திலே நமக்கு சுதந்தரித்தார். தேவன் ஆர்ப்பத்தோடும் கர்த்தர் எக்காள சத்தத்தோடும் உயர எழும்பினார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 4. பொல்லாப்பு செய்தாலொழிய அவர்களுக்கு நித்திரை வராது. அவர்கள் யாரையாகிலும் விழப்பண்ணாதிருந்தால் அவர்கள் தூக்கம் கலைந்து போம். அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தைப் புசித்து கொடுமையின் இரசத்தைக் குடிப்பார்கள். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரை அதிகதி பிரகாசிக்கும், அதிகதிகமான சூரிய பிரகாசத்தைப் போலிருக்கும். துன்மார்க்கனுடைய பாதையோ காரிருளைப் போலிருக்கும். தாங்கள் இடறுவது எதனால் என்று அறியார்கள். என் மகனே, என் வார்த்தைகளைக் கவனி, என் வசனத்துக்கு உன் செவியைச் சாய். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 147. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். அவர் தமது வார்த்தையை பூமிக்கு அனுப்புகிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. அவர் பஞ்சைப் போல உறைந்த மழையை தருகிறார். சாம்பலைப் போல உறைந்த பனியை தூவுகிறார். அவர் தமது கல்மழைகளை துணிக்கைகளாக அனுப்புகிறார். அவருடைய குளிருக்கு முன்பாக நிற்பவன் யார்? அவர் தமது வார்த்தையை உருகப் பண்ணுகிறார்.
அப்பொழுது தண்ணீர்கள் ஓடும். யாக்கோபுக்கு தம்முடைய வசனத்தையும் இஸ்ரவேலுக்கு தம்முடைய பிரமாணங்களையும் தம்முடைய நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேற எந்த ஜாதிக்கும் அப்படி செய்ததில்லை. அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். அல்லேலூயா, ஆமென்.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம்.